அரைமெண்டல், கிறுக்கன், அயோக்கியன், கோமாளி, இத்தனை பேருக்கும் சொந்தக்காரனாக ஒருவனை நீங்கள் காட்ட முடியுமா? ஆம், காட்டலாம். யாரென்றால் மதுரை ஆதீனம் இன்றைக்கு இருக்கிறவர். அன்றைக்கு இருந்தவர் நல்லவர் அருணகிரிநாதர். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அயோக்கியன் இந்த மதுரை ஆதீனம் ஒரு மிகப்பெரிய பொய்யன் என்பது சில மணி நேரங்களிலேயே நிரூபிக்கப்பட்டு விட்டது. கொஞ்சமும் வெக்கமின்றி சூடு சொரணையின்றி இந்த மனிதரை இன்றைக்கும் மதுரை ஆதீனமாக இருக்க விடுவது எத்தனை கேவலம் என்பதை சகோதரர்கள், குறிப்பாக இந்து மத சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், இவன் சொல்லிய அத்தனை பொய்களும் உடனுக்குடன் காவல்துறையால் உடைத்தெறியப்பட்டது. தமிழக காவல்துறைக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஏழு மணிக்கு பூஜை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்துச்சு. அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோ.
ஆம், இவன் சொல்லிய அத்தனை பொய்களும் உடனுக்குடன் காவல்துறையால் உடைத்தெறியப்பட்டது. தமிழக காவல்துறைக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எங்கிருந்து இத்தகைய வன்மம் இவனுக்கு உதித்தது என்று சொன்னால், சித்திரை திருவிழா அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை கொலை செய்ய சதி தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் காப்பாத்துச்சு.
மதுரையிலே மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சித்திரை திருவிழா, மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான ஒரு சித்திரை திருவிழா.
மீனாட்சி சுந்தரத்தை பெருமான் தான் என்னை காப்பாத்து.
அங்கே மீனாட்சி அம்மன் சிலைக்கு போர்த்தப்பட்ட சார்த்தப்பட்ட அந்த மாலை ஒரு இஸ்லாமியருக்கு கழுத்தில் சூடப்படுகிறது என்று சொன்னால் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக மதுரை எந்த அளவிற்கு முக்கிய பங்காற்றுகிறது என்பதை பாருங்கள்.
மதுரை சித்திரை திருவிழாவின் ஒரு நிகழ்வாக நேற்று வெள்ளிக்கிழமை மீனாட்சி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்த வீதி உலாவின் போது சின்னக்கடை வீதியில் அமைந்துள்ள முஹியத்தீன் ஆண்டவர் தர்கா முன்பு பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் குளிர்பானம் வழங்கினர். அப்போது அம்மனுக்கு போடப்பட்ட மாலை தெற்குவாசல் ஜமாத்தைச் சேர்ந்த கமர்தீனுக்கு அணிவிக்கப்பட்டது.
அத்தகைய ஒரு காட்சியை பார்த்த சங்கிகளுக்கு பொறுக்கவில்லை. உடனடியாக சூது செய்கிறார்கள். ஏரிவேந்தர், ஏரிவேந்தர் என்று சொன்னால் அவரை இன்றைக்கு நீங்கள் பாரிவேந்தர் என்று அறிந்திருக்கிறீர்கள்.
இது குறித்து பிபிசி தமிழிடம் பேசிய கமர்தீன், கடந்த பத்து ஆண்டுகளாக தெற்குவாசல் ஜமாத் சார்பாக சித்திரை திருவிழாவை காண வரும் பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் மற்றும் பூந்தி வழங்கி வருகிறோம்.
பச்சை முத்து என்று சொன்னால் அவரை பாரிவேந்தர் என்று அறிந்திருக்கின்ற இந்த தமிழ்நாடு எஸ் ஆர் எம் என்கின்ற ஏரிகளை ஆக்கிரமித்து, நீர்நிலைகளை ஆக்கிரமித்து ஆட்டை போட்ட அந்த பல்கலைக்கழகம் பல கட்டிடங்களை அங்கே எழுப்பியிருக்கிறது.
நேற்று மாலை அணிவித்த நிகழ்வு இதுவரை இல்லாத ஒரு நிகழ்வு புதிதாக நடைபெற்றது என்றார்.
எல்லாம் அரசுடைமையாக்கப்பட வேண்டிய சொத்துக்கள், நீர்நிலைமை ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டத்துக்கு புறம்பாக எழுப்பப்பட்ட சொத்துக்கள். ஆகவே அந்த ஏரிவேந்தர் சங்கிகளின் காலடியில் விழுந்து கிடக்கிறார். வேறு வழி இல்லை. இல்லையானால் இடி, ஈட்டி போன்றவைகள் பாய்ந்து அவற்றையெல்லாம் சன்னாபின்னமாக்கிவிடும். அவருடைய பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்த மொட்டை சாமியார் மூளை மண்டைக்கு மேலும் ஒன்றில்லை, மண்டைக்கு உள்ளேயும் ஒன்றில்லை. மூளை என்கின்ற ஒன்றே சுத்தமாக இல்லை என்பதை அவருடைய முட்டாள்தனமான மூடத்தனமான பேச்சுக்கள் நிரூபிக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் சிசிடிவி இல்லாத இடங்களே மிக குறைவு. இதையெல்லாம் மறந்துவிட்டு தான் வருகிற போது தன்னை கொல்வதற்கு வந்தார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தொப்பி, தாடி, இவருடைய உடல் மொழியே இவரை காட்டி கொடுக்கிறது. எந்த அளவிற்கு விஷமேற்றப்பட்டிருக்கிறார். பக்கத்தில் நிற்கும் சங்கிகளை பார்த்து பார்த்து பேசுகிறார் என்றால் சங்கிகள் இவரை அச்சுறுத்தியிருக்கிறார்கள், அவரை பேச தூண்டுகிறார்கள். இப்படித்தான் பேச வேண்டும் என்று பட்டியலிட்டிருக்கிறார்கள், அஜெண்டா கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி செயலாற்றுகிற ஒரு மிக கேவலமான ஒரு மனிதர் இன்றைக்கு மதுரை ஆதீனமாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த நேரத்தில் நமக்கு முன்றைய ஆதீனம் அந்நாட்களில் இருந்த அருணகிரிநாதர் அவர்கள் நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியவில்லை. அவர் எப்படிப்பட்ட சமய நல்லிணக்கவாதியாக இருந்தார் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. அவருடைய நடவடிக்கைகள் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக, ஏன் இந்து சமயத்தையே இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு சமயம் என்று எடுத்துக்காட்டுகிற ஒரு நபராக, எல்லா மதத்தையும் அரவணைக்கிற மதம் இந்து மதம் என்கின்ற எடுத்துக்காட்டுகின்ற ஒரு நபராக சைவ சித்தாந்த மடத்தை நிரூபித்து அதனுடைய மேன்மையை உயர்த்தியவர் அருணகிரிநாதர் அவர்கள். அவருடைய சமய நல்லிணக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் போற்றத்தக்கதாக இருந்தது. அவர் செய்த மிகப்பெரிய தவறு இந்த சங்கி பயலை கொண்டு வந்து அங்கே அமர்த்தியது. இறுதி காலத்தில் அவர் செயல்பட முடியாத நேரத்தில் இந்த அயோக்கியனை பற்றி சரியாக தெரியாமல் அவர் கொண்டு வந்து அமர்த்தி விட்டார். அந்த மூளைகட்ட சங்கி இன்றைக்கு தன்னுடைய வேலையை காட்ட துவங்கி இருக்கிறான் என்பதுதான் நிச்சயம். இவனுடைய இத்தகைய நடவடிக்கைகள் பொய்கள் அம்பலமான பிறகும் கூட சாக்கு போக்கு சொல்லுகிறான் என்றால் இவன் எத்தகைய அளவிற்கு மிரட்டப்பட்டிருக்கிறான் அல்லது மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறான் என்பது விளங்குகிறது. சங்கிகள் எப்போதும் அம்பலமான பிறகும் கூட அவர்களுடைய வார்த்தைகள் வாக்குமூலங்கள் பொய் என நிரூபிக்கப்பட்ட போதும் கூட அவர்கள் அதற்கு கூச்சப்படாமல் கவலைப்படாமல் காரி துப்பிய எச்சில்களை துடைத்துக் கொண்டு சிரித்துக் கொண்டே செல்பவர்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான வெளிப்படையான உண்மை. தமிழிசை சொல்கிறார், மிகப்பெரிய சதி நடக்கிறது என்று. தமிழிசை என்கின்ற அந்த இந்தி இசை இன்றைக்கு குமரி அனந்தன் அவர்களுடைய பெயரை கெடுக்கின்ற ஒரு நார இசையாக வெளிப்பட்டிருக்கிறது. இது என்றைக்குமே தமிழ்நாட்டில் எடுபடாத ஒன்று. ஒரு குட்டி பிசாசாக உலா வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தமிழிசை அதை பார்த்தாலே யாருக்கும் சிரிப்புத்தான் வருகிறதே தவிர சீரியஸாக நினைக்க தோன்றவில்லை. கவர்னர் பதவிக்கு இழுக்கு தேடி கொடுத்த தமிழிசை, ஆளுநர் ஆர் என் ரவி போன்று இதுவும் தன்னுடைய சேர்ந்த தான் சேர்ந்த பதவிக்கு பெருமையை சேர்க்கவில்லை, இழுக்கை சேர்த்தது. இன்றைக்கு அது அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. அதேபோல் அருணகிரிநாதர் இருந்த அந்த பதவிக்கு இழுக்கை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு கேவலமான வேலையை இந்த ஞான சம்பந்தர் என்கின்ற இந்த அயோக்கிய ஆதீனம் செய்து கொண்டிருக்கிறார் என்பது வெளிப்படையாகி இருக்கிறது. கொஞ்சமும் வெட்கமோ சூடு சொரணையோ மானரோசமோ இன்றி சங்கிகளுக்கு கால் நக்குகிற வேலையை செய்து கொண்டிருக்கின்ற இந்த அயோக்கிய சாமியார் மடத்தை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களின் ஒருங்கிணைந்த கோரிக்கையாக இருக்கிறது. சித்திரை திருவிழாவில் அம்மனுக்கு சாற்றப்பட்ட அந்த மாலையை எடுத்து ஒரு இஸ்லாமியருக்கு சூட்டுகிறார்கள் என்றால் இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் பாரம்பரியம், தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கம், தமிழ்நாட்டின் சகோதரத்துவம் எந்த சதிகளாலும் முறியடிக்கப்பட முடியாதது என்பதை இந்த சங்கிகள் எப்போது உணர்வார்கள்?